ஆனந்திமா, என்னம்மா பண்ணிட்டு இருக்காங்க?
இல்லைங்கப்பா, அண்ணா வாரேன்னு சொன்னார்ல, அதான் இன்ன வரைக்கும் ஆளை காணோம், அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
வண்டி எடுத்துட்டு போயிருக்காங்களா கூட்டிட்டு வரதுக்கு? அதெல்லாம் கூட்டிட்டு வந்துருவாங்கம்மா, நீ வந்து உட்காரு வா.
இல்லை இருக்கட்டும்ப்பா. என்ன வந்துட்டீங்களா? அடடே ஆனந்திமா, வா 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 வா. எப்பம்மா வந்த? நான் மத்தியானமே வந்துட்டேன், துரையண்ணா தான் கூட்டிட்டு வந்தாங்க. அப்படியாம்மா, சரிம்மா சரி. நல்லா இருக்கீங்களாம்மா? வாரேன்னு முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்கள் சீக்கிரமாக வந்திருப்போம்ல. இல்லைம்மா.
என்னத்த பத்திரிக்கையில வச்சு முடிச்சாச்சா?
அப்பா எல்லாம் வச்சாச்சுமா. எல்லார் வீட்லேயும் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு அப்பப்போ முடியல. போதாத வரைக்கும் காஃபி டீ அது இதுன்னு வச்சு வச்சு கொடுத்துட்டாங்க. வயிறே நிறைஞ்சு போச்சுன்னா பார்த்துக்கோங்களே. எங்க துரையெல்லாம் காணோம், நிரஞ்சன துருவாலாம் எங்க?
நிரஞ்சனுக்கு நாளைக்கு கிளாஸ் இருக்கான் அத்த. அதான் சரி சாப்பிட்டுட்டு அவன் படுத்துட்டான். அவனோட சேர்ந்து ஆடிக்கிட்டே இருந்துட்டு துருவாவும் போய் படுத்துட்டான்.
சரிம்மா சரிம்மா, தூங்கட்டும் தூங்கட்டும். துரை எங்க?
அவரா பழனி அண்ணன் ஊர்ல இருந்து வராங்களாமா, அதான் போயிட்டு கூட்டிட்டு வர போயிருக்காங்க.
அப்படியாம்மா, எப்போ வராரு? வந்துட்டாங்க, எப்போ வந்துருவாங்க. சரி சரி, நமக்கொசரம் வெளிநாட்டுலேருந்து வந்திருக்காரு பாவம். இல்லை என்னம்மா இருக்கு நம்ம வீட்டு விசேஷம். மடி, அந்த தம்பிக்கு நல்லா வாய்க்கு ருசியை சமைச்சு கொடுக்கணுமா? சாப்பாடுலாம் செஞ்சிட்டியா?
ஆ எல்லாமே செஞ்சுட்டேன் அத்தை, எல்லாமே எடுத்து வச்சாச்சு. எல்லாரும் வந்தோடனேயும் பரிமாறலான்ட்டு தான் இருக்கேன்.
ஓ சரிம்மா.
இறங்கிக்கோங்க.
சமதி, அப்புறம் நானும் வீட்டுக்கு கிளம்பட்டுங்களா? எங்க வீட்டுக்கு போறீங்க? கம்முன்னு இங்கேயே இருங்க. எல்லாரும் இங்கே இருக்கும்போது அங்க எங்க போறீங்க? சமதி, காலையில எல்லாம் போட்டது போட்டபடியா கிடக்கும்.
ஆ எல்லாத்துக்கும் சேர்த்து இங்கே தான் சமைச்சிருக்கேன், இங்கேயே சாப்பிடுங்க. அங்கே போய் தனியாக உல வச்சு ஆக்கிட்டு இருக்காம.
அக்கா.
அட மாறனு வந்துட்டான் போல இருக்கு.
வாங்க தம்பி வாங்க. அண்ணே
ஏய் என்னாச்சு, ஏன் அலற?
நல்லா இருக்கியா நீ?
நல்லா இருக்கேம்மா, நீ என்னம்மா இப்படி அழுதுட்டு இருக்க?
மடி, நீ அழுதினா தம்பியும் வருத்தப்படுதுல, அழாதம்மா, கண்ணை தொடமா.
அண்ணன் தான் வந்துட்டேலம்மா, அப்புறம் என்ன?
உன்னை நினைச்சிட்டே இருந்தேன் தெரியுமா, நீ வரியா என்னன்னு தெரியாம.
சரி சரி சரி, அண்ணன் தான் வந்துட்டேல்ல, கண்ணத்தோட அழக்கூடாது. நல்லா இருக்கீங்களா அனிதா? நல்லா இருக்கீங்களாம்மா? பா நல்லா இருக்கீங்களா எல்லாரும்?
எல்லாரும் நல்லா இருக்கையா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா. ஏதோ தங்கச்சிங்க எல்லாரும் நல்லா பாத்துக்கிறீங்க, அந்த நம்பிக்கையில நான் இருந்துக்கிறேன். அங்க காலம் முழுக்க இப்படி வெளிநாட்டிலேயே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும்னு ஏதாவது இருக்குதா? இங்கேயே இருந்து ஏதாவது ஒரு வேலை வெட்டியை பார்த்துக்கிட்டு இங்கிட்டே கல்யாணத்தை பண்ணிட்டு செட்டில் ஆயிடலாம்ல. ஏங்கப்பா நீங்க வேற. முதல்ல என் தங்கச்சிக்கு நல்லபடியா கல்யாணம் ஆகணும், அவ நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் நமக்கு பாத்துக்கலாம்.
ஆமா, வயசு ஓடிக்கிட்டே இருக்கு, தங்கச்சிக்கு மட்டும்தான் பார்க்கணுமா?
சரி சரி, அப்புறம் எல்லாத்தையும் பேசிக்கலாம். முதல்ல கை கழுவிட்டு வாங்க, எல்லாரும் சாப்பிடுவீங்க.
ஆமாங்கப்பா, வாங்க சாப்பிடுவீங்க.
ஆ சரி, எல்லாத்துக்கும் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், எடுத்துக்கோங்க.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்யா, வாங்கயா வாங்க. எம்மாடி வாமா, எடுத்து வைப்போம்.
வாங்க. நல்லா இருக்கீங்களா அனிதா?
ஆ நல்லா இருக்கோங்கப்பா.
தங்கச்சி சொன்னிச்சு உடம்பு சரியில்லாத போது தான் நீங்க தான் கூட இருந்து பாத்துக்கிட்டீங்கன்னு. ரொம்ப சந்தோஷம் அத்தை.
ஏன் புள்ள நான் பார்த்துக்காம வேற யார் பார்த்துப்பா?
எப்படியோ அத்தை, அம்மா அப்பா இல்லாத புள்ள சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தோம்.
என்னையா, ஏதோ என்னால் முடிஞ்சது, இருக்கிறத வச்சு நான் பார்த்துக்கிட்டேன்.
எப்படியாவது உங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா இருப்பேன்.
படிப்பு முடியட்டியா? மாறனா படிப்பு முடிஞ்சோடனே கல்யாணம் பண்ணிக்கிறேன்றால.
சரிங்க அத்தை.
சரி வாங்க சாப்பிடுவீங்க.
எல்லாரும் உன்னை நல்லா பாத்துக்கிட்டாங்க தானேம்மா?
எல்லாரும் நல்லா பார்த்துக்கிட்டாங்கண்ணா. ஆனால் என்னமோ ஒன்று என் மனசு ஒன்றதான் தேடிக்கிட்டே இருந்தது.
சரி சரி பா.
அத்தை ராத்திரி எதுவும் கை வலி வந்துருச்சுன்னா எழுப்பி விடுங்க சரிங்களா? அப்படியே இருக்காதீங்க. சரிம்மா சரிம்மா, போய் படு போ. எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு போ. எதுக்கு முழிச்சுக்கிட்டு இருக்க? ஏதாவது நான் கூப்பிட்றேன். ஏம்மா எதுவும் வேணுமாம்மா? இல்லைம்மா போய் பாடுங்க, ஏதாவது தேவைன்னா நாங்கள் எடுத்துக்கிறோம், போங்க. ஆ சரிம்மா. இப்படியாப்பட்ட மருமவளை ஒரு காலத்தில் எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தியிருக்கேன், நினைச்சாலே மனசுக்கு வேதனையா இருக்கத்தாச்சி. எதுக்கத்தாச்சி பழசெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, விடுங்க. இல்லை தாச்சி, எனக்கு மனசே கேட்கல. இப்படியாப்பட்ட தங்கத்தை போய் எத்தனை நாள் காயப்படுத்தியிருப்பேன். ஒன்றுத்துக்கு இல்லாதவ அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினேன். அப்படியாப்பட்ட மருமவ இன்னைக்கு எனக்கு ஒன்று நோனியும் துடிச்சு போயிட்டா. போய் தூங்காம கூட எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு, ஐயோ கடவுளே, நினச்சா எனக்கே குற்ற உணர்ச்சியா இருக்கு. விடுங்க தாச்சி, நானும் தான் ஒரு காலத்தில் ஒருத்தியை தங்கம் தங்கமாக தாங்கினேன். இன்னைக்கு அவ என் பிள்ளைய அங்கே பாடா படுத்தி எடுக்கிற ஒரு ரூபா சோறு கூட போடாமல். என்னைக்குமே முகத்தை பார்த்து எடை போடக்கூடாதுன்னு இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நல்லவங்கன்னு நினைக்கிறவங்க நல்லவங்களாவும் இல்லை, கெட்டவங்கன்னு நினைக்கிறவங்களும் கெட்டவங்களா இல்லை. சரி படுங்க தாச்சி, அதை பேசினாலும் மனசு வேதனையாக தான் இருக்கும். என்ன படுக்கலையா? ஜன்னலில் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அவன் அவன் வேலை செஞ்சுட்டு களைப்பா இருக்கு, கொஞ்ச நேரம் படுக்கலான்னு தோணும். இவங்களுக்கு எப்படா இயற்கையை ரசிக்கிறாராமா. படுங்க கம்முன்னு.
எனக்கு சுத்தமாக தூக்கமே வரல.
படுத்தா தானே தூக்கம் வரும், இப்படி உக்காந்துக்கிட்டு இருந்தா எப்படி தூக்கம் வரும்?
இல்லை உமா, நீ சொன்ன மாதிரி நம்ம வேற வீடு பார்த்து போயிருந்தா இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்காதுல்ல.
ஆமாங்க
பொண்டாட்டிங்க எதையுமே சூசகமாக சொல்லுவாங்க, ஒளியும் மறைவுமா. அதை புருஷங்க தான் புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும்னு. ஆனால் நான் அதை புரிஞ்சுக்காம விட்டுட்டேன். நீ சொன்ன உடனேயுமே நம்மளும் வீடு பார்த்து போயிருந்தோம்னா இந்நேரத்துக்கு சந்தோஷம் மகாவும் சந்தோஷமா இருந்திருப்பாங்க. நம்ம தான் அவங்க வாழ்க்கையை இப்படி ஆக்கிறதுக்கே காரணமாயிட்டோம்ல.
ஆமாங்க, இதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன், வேற வீடு பார்ப்போம் வேற வீடு பார்ப்போன்னு. பாவங்க சந்தோஷம் நல்லா சாப்பிட்ற பையன், அங்கே அவங்க சாப்பாடு கூட போடுறது இல்லையாம்மா.
ஏ அழாத,
இல்லைங்க, ஒரு அக்காவா ஒரு தம்பிக்கு ஒரு அம்மா மாதிரி இருந்திருக்கணும். ஆனால் நான் நம்ம குடும்பம் முக்கியம்ட்டு இருந்துட்டனோன்னு தோணுதுங்க. ரொம்ப சுயநலமாக இங்கே இருந்துட்டனோ, அதனால தானே மகா புரிஞ்சுக்காம போயிட்டா. என் தம்பியோட வாழ்க்கை கெட்டு போகிறதுக்கு நானே காரணமாயிட்டே இல்லைங்க.
இங்க பாரு, அழாத.
இல்லைங்க, என்னால் சத்தியமாக முடியல. அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான்.
மகாவும் ரொம்ப நல்ல பிள்ளையா இருந்தா. ஆனால் என்னன்னு தெரியல, இப்போ அவளுக்கு நம்மளை சுத்தமாக பிடிக்கல. நம்மளால நம்ம சந்தோஷ் கூட கூட வந்து வாழ மாட்டிக்கிறா. நம்ம என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலைங்க.
இரு, புரட்டாசி முடிகிற வரைக்கும் நம்ம இருப்போம். அதுக்கப்புறம் வேற வீடு பார்த்து போயிடலாம், சரியா?
இல்லைங்க, எப்படியா இருந்தாலும் நம்ம இந்த ஊரில் இருக்க வேண்டாம், வேற ஊருக்கே போயிடலாங்க. என் தம்பியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுக்காக என் சந்தோஷம் இல்லாமல் போனாலும் பரவாயில்ல.
ஏய், என்னதான் இருந்தாலும் அத்தை எப்படி உன்னைய விட்டுட்டு இருப்பாங்க? அன்புவை விட்டுட்டு இருப்பாங்க?
இல்லைங்க, நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மகா திருந்தி இங்கே வந்துடுவா. அதுக்கப்புறம் சந்தோஷம் மகாவும் நல்லா பார்த்துப்பாங்க அம்மாவை.
ம்
நீங்கள் ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க. நம்ம போகிறது யாருக்கும் தெரியவும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். சொல்லாமல் கொள்ளாமல் இங்கேருந்து கிளம்பிடலாம். அவங்கள சந்தோஷமாக இருக்கட்டும்.
ம் சரி.
உங்கள் மடியில் கொஞ்ச நேரம் படுத்துக்கவா?
ம் சரி, படுத்துக்கோ. நெசமா புள்ள மேல கை வச்சாளா?
என் மேல சத்தியமாயே அவ அடிச்சாயா. ஆனா நான் தான் சொன்னேன்னு சொல்லிவிடாதையா. நீ கேட்கவும் கூடாது, அவளை திருப்பி அடிக்கவும் கூடாது, சரியா?
பல வாட்டி புள்ள மேல கை வைக்காத கை வைக்காதன்னு சொன்னா இவளுக்கு புரிய மாட்டேங்குதே. இன்னைக்கு பேய் ஓட்டியே ஆகணும்.
ஐயா உள்ள பாவையா, அடிச்சு கடிச்சு போடாத, கைய மட்டும் நீட்டிராதையா. அப்புறம் அவ அழுதா என் மனசு தாங்காதியா. அடிச்சு மட்டும் போடாத, புள்ளைய அடிச்சிடாதயா. ஏய், என்னை யாருன்னு நினைச்சுக்கிட்ட? இன்னைக்கு இருக்குடி, இவன் அடிக்கிற அடிக்கு நீ 10 நாளைக்கு எந்திரிக்க முடியாது.
என்ன தங்கம், இவ்வளவு நேரம் எங்க போன?
அது ஒண்ணும் இல்லைங்க, சும்மா வெளியே நின்றுக்கிட்டு இருந்தேன் காத்தோட்டமா.
என்னையும் கூப்பிட்டு இருந்தா நானும் வந்திருப்பேன்ல.
இல்லைங்க, உங்களுக்கே உடம்பு முடியல, நீங்களே ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பீங்க. இந்த நேரத்தில் நான் எழுப்பிக்கிட்டு இருக்க முடியுமா? அதான்.
சரி சரி சரி, படுத்துக்க.
படுக்கிறது இருக்கட்டும், உங்களுக்கு கால் அமைக்க விடுறேன்.
ஆனா ஒண்ணு வேணாமா, வீட்டுல தானே இருந்தேன்.
எனக்காக ராத்திரியும் பகலுமா கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்துக்காக உழைக்கிறீங்க. உங்களுக்கு கால் அழுத்தி விடாம வேற யாருக்கு கால் அழுத்தி விட போறேன்?
தங்கம் தங்கம், உன்னை நினைச்சா பெருமையா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு குடும்ப தலைவி இந்த குடும்பத்துக்கு கிடைச்சதை நினைச்சு எனக்கு ரொம்ப பிரமிப்பாவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு.
நான் செஞ்ச வேலை மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், என்னை தூக்கி விட்டே வந்தாடிடுவீங்க. ஐயோ, நீ என்ன மனுஷனா மிருகமா? ஐயோ, கால் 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 கால். ராத்திரி தூங்குற நேரத்துல எதுக்கு இப்படி பாடப்படுத்தி எடுக்கிற என்னைய? அன்னைக்கு தானே அடிச்சு உதைச்சேன், உன் வெறிய அடங்காதா?
நானும் உங்ககிட்ட பல வாட்டி சொல்லிட்டேன், புள்ள மேல மட்டும் கை வைக்காதேன்னு. அப்படி என்ன உனக்கு கோபம் வெறி வருது?
நான் அடிக்கலையே.
இந்த கையை தானே, இந்த கையை தானே நீளுது. இன்னைக்கு இந்த கையை முறிச்சிடுறேன் ஒரேதா.
ஐயோ விடுங்க, ஐயோ கைய வலிக்குது.
அப்பா அப்பா இங்க வாங்கப்பா. அம்மா என்ன காப்பாத்துங்கம்மா.
பொண்ணு கத்துற சத்தம் மாதிரி கேட்கல.
ஏங்க கம்முனு இருங்க. ஏற்கனவே அந்த பஞ்சாயத்துக்கு போய் தான் அடிபட்டு வந்தீங்க. உங்களை தேத்தி எடுக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிருச்சு. உங்களுக்கு ஒண்ணுனா எனக்கு தான் துடிக்கும். அவளாச்சு அவன் புருஷனாச்சு. புருஷன் பொண்டாட்டி சண்டைக்குள்ள நம்ம போகக்கூடாது. இப்ப அடிச்சுக்குவாங்க, பின்னாடி சேர்ந்துக்குவாங்க. அப்புறம் நடுவுல போய் வளைக்கி விட போய் நம்ம தான் மொகரடி படணும். கம்முனு இருங்க.
என்னதான் இருந்தாலும் அவன் புள்ளைய அடிச்சிட்டு இருந்தானா என்ன பண்றது?
அடிக்கலாம் மாட்டாங்க. அவன் சும்மா கை ஓங்கினாலே உங்க புள்ள அலறி துடிப்பா. என்னமோ உண்மையா அடிக்கிற மாதிரி. கம்முனு இருங்க. காதுல விழுந்தும் விழுகாத மாதிரி இருக்கணும்.
ம் சரி.
ஐயோ கை கை கை, ஐயோ கையை விட வலிக்குது.
எரும மாடு உனக்கே வலிக்குதுன்னா அந்த புள்ளைக்கு எம்புட்டு வலி வலிச்சிருக்கும். இந்த ரெண்டு கையும் தானே, இந்த ரெண்டு கையும் தானேன்னு கேக்குறேன்.
ஐயோ ஏதோ கோவத்துல பண்ணிட்டேன்.
எல்லாம் நெசமாவே தாயா இல்ல பேயான்னு கூட தெரியல. நீ நிஜமா தாய் மாதிரி நடந்துட்டு இருக்கியா இல்ல சித்தி மாதிரி நடந்துட்டு இருக்கியா? சித்தி கொடுமை தான் இந்த மாதிரிலாம் நடக்கும். நிஜமா நீ எல்லாம் மனுஷியே கிடையாது தெரியுமா?
ஐயோ என்ன விடு, எனக்கு வலிக்குது. ஐயோ
வலிக்கட்டும். இன்னைக்கு ராத்திரி முழுக்க உன்னை இப்படியே தான் கையை ரெண்டையும் பிடிச்சிருக்க போறேன். அந்த வலி எப்படி இருக்குன்னு நீ உணரணும். அப்பதான் மறுபடியும் நீ கை நீட்ட மாட்ட. இல்லைன்னா ஒவ்வொரு நாளும் உனக்கு வாயில சொன்னா புரியாது. இன்னைக்கு இதே தான் கதி, இப்படியே தான் நான் கிடக்க போறேன்.
ஏய் மகா, என்னைய வாடி நீ பகச்சுக்கிட்ட. என்னை பகச்சுக்கிட்டா உனக்கு இதுதான் கதி. ம், என்னையவே ஏகத்தாளமா பேசுறியா? இன்னைக்கு அவன் ஏறிக்கிட்டு மிதிப்பான், நல்லா உதவாங்கு.
உன்னால புள்ளைய வளர்க்க முடியலன்னா ஏன்ட்ட குடு, நானாவது என் குடும்பத்தோட போய் வளர்க்குறேன்னு சொல்றேன். அதுவும் கொடுக்க மாட்டீங்க. வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைக்கு சோறும் போட மாட்டீங்க. அப்புறம் என்ன இதுக்கு நீங்க எல்லாம் இங்க என்னை வர சொல்றீங்க? புள்ளையும் உன்னால பாத்துக்க முடியாது, அப்புறம் எதுக்கு உனக்கு இதெல்லாம்?
ஐயோ வலிக்குது, என்னை விட்டுடு.
முடியாது. உனக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்தாச்சு, மறுக்க மறுக்க வாய்ப்பு கொடுக்கறதுக்கு என்னால முடியாது. இன்னைக்கு உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
ஐயோ கடவுளே வலிக்குதே.
படிச்சது போதுமா, புக்கை மூடி வை, சாப்பிடுவ. சாப்பிட்ற நேரத்துல புக்கை வச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இருங்கம்மா, ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நான் முடிச்சுக்கிறேன். சொன்னாலும் கேட்க மாட்டேன். சரி சீக்கிரம் படி. கைக்குள்ளேயே இருந்த புள்ள ஒரு காலத்தில் கல்யாணம் பண்ணிட்டு போனான். இப்போ மறுபடியும் கல்யாணம் பண்ணிட்டு போக போகிறான். நல்லபடியாக இருக்கணும், அதுதான் வேணும். நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் எல்லா சந்தோஷமும் பிள்ளைங்களுக்கு கிடைக்கும். போகிற வீட்டில் பிள்ளைங்களுக்கு அந்த சந்தோஷம்லாம் கிடைக்குமான்னு கேட்டால் அது இருக்குமா இருக்காதான்னு கூட தெரியல. பிள்ளைங்களோட தப்பை முடிஞ்ச அளவுக்கு தாயாக பக்கத்தில் இருந்து சொல்லி தான் கொடுக்கணும், இதை பண்ணாத இதை பண்ணாதேன்னு. நம்ம பாட்டுக்கு விட்டோம்னா பின்னாடி பிள்ளைங்க நமக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டுருங்க. ஐயோ கரண்ட் போச்சே. என்னம்மா கரண்ட் போயிருச்சு? கரண்ட் போனால் வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியாதே. இதுக்கு தான் சொன்னேன் கரண்ட் இருக்கும்போதே சாப்பிட்டுமா சாப்பிட்டுமான்னு. கேட்டியா? அப்ப பாரு கரண்ட் போயிடுச்சு, இப்போ எப்படி சாப்பிட்றது? ஏம்மா ஒரு நிமிஷமா, வெளியில நிலா வெளிச்சத்துல சாப்பிடுவோம். அட என்ன புள்ள நீ, உள்ள உட்காந்து சாப்பிட்டுவிட்டு நேரங்காலத்துல படுத்துட்டு காலையில எந்திரிச்சு படிச்சிருக்கலாம். இப்போ கரண்ட் போச்சு. கரண்ட் போனா ஒழுங்கா வரவும் வராது. இந்த காத்தடிக்கிறதுக்கு அதுக்கும் ஏதாவது ஒயர் விட்டுருச்சா என்னமோ தெரியல. சரி சரி இருங்க, டார்ச் எடுக்கிறேன், வெளியே எடுத்து வச்சு சாப்பிடலாம். ஆ சரி எடு.
இதுலயும் பேட்டரி இல்லம்மா, அதான் வெளிச்சமும் இல்லை. சரி அப்படியே எடுத்துட்டு வெளியே போயிருவோம் வா. ஆ அப்படியே எடுங்கம்மா. அப்பா ஏம்மா நைட் நேரத்தில் வெளியே உட்காந்துருக்கிறதுக்கு எவ்வளோ சிலு சிலு சிலுன்னு நல்லா காத்தடிக்குதுல்லம்மா, நல்லா இருக்குல்ல? ஆமாம்மா நல்லா காத்தடிக்குது, விசு விசு விசுன்னு. அம்மா தனியாக தான் வேணாம், நீங்கள் நல்லா உருட்டி உருண்டை சோறா கொடுங்க. இந்த நிலா வெளிச்சத்துக்கு உங்கள் கையில் உருண்டை சோறு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். ம் சரிம்மா. என்னம்மா சாப்பிடு. அம்மா கருவாட்டு குழம்பா? ஆமாம்மா. அம்மா செம்மையா இருக்குமா, இன்னும் கொடுங்க இன்னும் கொடுங்க. சரி சரி நான் தாரேன், நீ சாப்பிடு, அதை சாப்பிட்டுட்டு இதை வாங்கிக்குவேன். கருவாட்டு சோறுன்னு முன்னாடியே சொல்லிருந்தீங்கன்னா நான் அப்பயே சாப்பிட்ருப்பேனே. இப்பயும் என்ன சாப்பிடுமா. ம் அம்மா இன்னும் கொஞ்சம் கொடுங்க. ம் சாப்பிடுமா. அம்மா செம்ம டேஸ்ட்டுமா. சரிம்மா சரிம்மா சாப்பிடு சாப்பிடு. அம்மா இன்னைக்கு நம்ம வெளியவே படுத்துக்கலாமாம்மா? ராத்திரி நேரத்தில் ஆம்பளைங்க துணையும் இல்லை, வெளியெல்லாம் படுக்கக்கூடாது, உள்ளேயே படுத்துக்குவோம். அம்மா கரண்ட் போனால் வரவும் வராது, உள்ளுக்குள்ளே கொசு கடிக்குமா, போதாது குறைக்கு வெக்கையாக கிடக்கும். அதெல்லாம் கடிக்கத்தான் செய்யும், என்ன பண்ணுறது? கொசுவத்தி வாங்கி வச்சிருக்கேம்மா, கொசுவத்தியை பற்ற வச்சுக்குவோம், கதவை திறந்து வச்சுக்கிட்டு படுத்துக்கலாம். ராத்திரி கரண்ட் வந்ததுக்கப்புறம் பேன் ஓடும், கதவை சாத்திக்கலாம். இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் வெளியே படுக்கக்கூடாது, சரியா? சாப்பிடு.
இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோம் ஜீவிதா, உண்ணாமலை, பிரியா, மைஸ்டிகா, சாய்தியான் மற்றும் ஒரு சிலர் அவங்களோட நேம் சொல்ல சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய பெயர் யாஷாஸ்ரீ, ஸ்ரீ யாஷினி, யோகாஸ்ரீ. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.